செவிலிய ஓர் வரம் இவளும் ஓர் வரம் வா செவிலி தாயம்மா. தமிழம்மா தமிழம்மா நோய் என்று வந்தோர்க்கு நலம் காக்கும் தாயம்மா, நீ ஒரு செவிலி தாயம்மா. செவிலியர் மேத இவள் ஒரு பாத, கல்லான வாழ்க்கையை கடந்து வந்தாளே. அன்பென்னும் வாசம் இவளிடம் வீசும், இரு சூழும் நேரம் இவள் சிரித்து வென்றாளே. செவிலியர் ஓர் வரம் இவளும் ஓர் வரம் வா செவிலி தாயம்மா. தமிழம்மா தமிழம்மா நோய் என்று வந்தோர்க்கு நலம் காக்கும் தாயம்மா, நீ ஒரு செவிலி தாயம்மா. ஏய் தமிழம்மா தமிழம்மா செவிலி தாயம்மா, தமிழம்மா தமிழம்மா நோய் தீர்க்கும் தாயம்மா, தமிழம்மா தமிழம்மா நீ இன்றி யாரம்மா, தமிழம்மா தமிழம்மா நீயானாய் மனமம்மா.
எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். நான் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கும் செவிலி தாயம்மா தமிழம்மா என்ற உண்மை தொடர்கதையை ஆதரிப்பதுடன் என்னை உற்சாகப்படுத்த விரும்பினால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க, என்னுடைய அடுத்தடுத்து வரவிருக்கும் பதிவுகளை காண்பதற்காக.
வாங்க இன்றைய கதைக்கு போகலாம். அதாவது 10 நாளில் வேலை கிடச்சிரும் வெளிநாட்டிலன்னு சொல்லிட்டு மெசேஜை கேட்ட தமிழம்மாவிற்கு 4 மாதங்களையும் கடந்து விடுகிறது. அவங்களுக்கு வந்து அந்த விசா ப்ராசஸ் எல்லாம் முடியறதில்ல. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அடிக்கு மேலே அடி, செலவு செய்கிறதுக்கு பணம் இல்லை, குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், தன்னுடைய வீட்டுக்காரர் செய்கிற அட்டகாசங்களையும் பொறுத்து கொள்ள வேண்டும். இத்தனை கஷ்டத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம தமிழம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வீட்டை வந்து சொந்த வீட்டை லீஸுக்கு வந்து 3 லட்சத்துக்கு கொடுக்குறாங்க இல்லையா, அதில் 1.5 லட்சத்தை தானே அட்வான்ஸாக வாங்கினதுக்கு திருப்பி கொடுக்குறாங்க. மீதி வர்ற அந்த 1.5 லட்சத்தை வச்சு வீட்டு செலவெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க நம்ம தமிழம்மா. இந்த சமயத்தில் தமிழம்மா என்ன பண்ணுறாங்கன்னா புத்திசாலித்தனமாக ஒரு வேலையை செய்கிறாங்க. அதாவது அந்த 1.5 லட்சத்தையும் தன்னுடைய கணவருடைய கையில் கொடுக்கறது இல்லை. ஏன்னா அங்கே கொடுத்தா தானே போகிற இடம் தெரிய மாட்டேங்குது. அப்படி கேட்டாலும் எங்கே போச்சுன்னு கேட்டாலும் என் தம்பி மாதிரி நான் செத்து போயிடுவேன், அப்போ என்ன பண்ணுவேன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க இல்லையா? அந்த இடம் அதற்கான இடத்த கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அந்த பணத்தை தன்னுடைய கையில் வச்சே செலவு பண்ணுறாங்க நம்ம தமிழம்மா. அதுக்கப்புறம் நிறைய கோயில் கோயிலாக போகிறாங்க. அதாவது ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனால் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்ந்து விடாதா என்கின்ற ஒரு ஏக்கத்தில் போய்கிட்டு இருக்காங்க. அதே போல் திருவண்ணாமலைக்கு கிரிவலத்துக்காக போவாங்க. அதாவது நைட்டோட நைட்டாக போய் கோயம்பேடில் போய் பஸ் ஏறி போய் கிரிவலம் செஞ்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வருவாங்க தமிழம்மா. அந்த போயிட்டு கிரிவலம் வரும்போது எல்லாத்தையுமே யோசிப்பாங்க. தன்னுடைய குடும்பத்தில் அதாவது கல்யாணமே வேண்டான்னு இருந்த நாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏன் இந்த சித்திரவதையை நாம் அனுபவிக்கிறோம் சொல்கிற கேள்வி அவங்களுடைய மனசில் நிறைய கேட்டுக்கிட்டே இருக்குது. அதுலேருந்து மீள அவங்களால முடியறதில்ல. அதாவது படித்ததை இந்த படிப்பை வைத்து கொண்டு தான் செய்யும் தொழிலே தெய்வம்னு நினச்சி நிறைய சாதிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த நம்ம தமிழம்மாவுக்கு அந்த அந்த சாதனைக்கு தன்னுடைய கணவனுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு வாழணும்னு சொல்லிட்டு வந்த நம்ம தமிழம்மாவிற்கு ஏமாற்றங்கள் மட்டும்தான் மிஞ்சியது இல்லையா? அதனால் வேண்டிய அவங்களுடைய ஏக்கங்களும் பரிதாபங்களும் அவங்களையே சுட்டெரிக்குது. நிறைய கேள்விகள் அவங்கள சுட்டெரிக்குது. அதனால கோயில் கோயிலாக போகிறாங்க. போயிட்டு வீட்டுக்கு வருவாங்க. வந்த உடனே தன்னுடைய வீட்டுக்காரர் என்ன பேசினாலும் சரியே, சிரித்து பேசினா கூட அந்த நேரத்தில் பொய்யை மட்டும்தான் அதில் பார்க்குறாங்க நம்ம தமிழம்மா. ஆனால் இதை நம்ம கேட்கும்போது, மற்றவர்கள் கேட்கும்போது ஒருவேளை தமிழம்மாவுக்கு அந்த மாதிரி பதிஞ்சிடுச்சோ அவங்க மனசில், அவங்க வீட்டுக்காரர் கெட்டவங்கன்னு பதிஞ்சதுனால தான் எல்லா விஷயமே அப்படி தெரியுதோன்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் வந்து அப்படி கிடையாது. நம்ம தமிழம்மாவை பொறுத்த வரைக்கும் அதுதான் உண்மையும் கூட. அவங்க என்ன பேசினாலும் சரியே, அதில் உண்மை இருப்பதாக நம்ம தமிழம்மாவுக்கு தெரியறதில்ல. உடனே என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறாங்க, இது போல் இது குழந்தைங்களுக்கெல்லாம் ஜோசியம் எழுதி வாங்கினீங்க இல்லையா, அந்த புக்கில் படித்ததுக்கு இருந்துச்சு, நீங்கள் நான் பையன் 3 பேருமே ஒன்றா சேர்ந்து இருக்கக்கூடாது, இருந்தோம்னாக்க யாருன்னா ஒருத்தருக்கு உயிருக்கு பாதிப்பு சொல்லிட்டு எழுதி இருந்துச்சு இல்லையா, ஒருவேளை அதனால தான் நான் வந்து வெளிநாடு போகிறேனோ என்னமோ. இன்னொன்று ஒன்று, பையனை 15 வயசு வரைக்கும் யாருடைய கையிலையும் ஈவன் ஷாப்பிங் போகிறாங்கன்னு சொன்னால் கூட அவங்க கையில் கூட நம்ம பையனை கொடுக்கக்கூடாது, அப்படி கொடுத்தா அவன் காணாமல் போயிடுவான்னு சொல்லிட்டும் இருந்துச்சு. அதனால் இதெல்லாம் நடக்காமல் இருக்கணுன்னா நான் ஒன்று சொல்கிறேன், அதை செய்வீங்களா சொல்லிட்டு கேட்குறாங்க நம்ம தமிழம்மா. அப்போ அவங்க வீட்டுக்காரர் சொல்லு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தமிழம்மா சொல்கிறாங்க, என்னுடைய தாலி இருக்கு இல்லையா, அதை நான் கழட்டி கொடுத்துட்டு போகிறேன், இதோ இந்த உண்டியலில் திருப்பதி உண்டியலில் போட்டு வைக்கிறேன், நான் செத்ததுக்கு அப்புறமேலு என்னுடைய உயிர் என்னை விட்டு என்னைக்கு பிரியுதோ அன்னைக்கு இந்த தாலியை கொண்டு போய் நீங்கள் அந்த திருப்பதி உண்டியலில் சேர்த்துறணும். அது வரைக்கும் இந்த உண்டியல்லையே இருக்கட்டும், நம்ம வீட்டில் சேர்க்கிற இந்த காசு சேர்க்கிற இந்த உண்டியல்லையே இருக்கட்டும் சொல்லிட்டு நம்ம தமிழம்மா சொல்கிறாங்க. ஒரு பித்தளையில் தாலிதை வாங்கி போட்டுக்கிறாங்க. போட்டுக்கிட்டு அதை வந்து அந்த உண்டியலில் போடுறாங்க. போட்டுட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் வெளியில் வர்ற வார்த்தை மட்டும்தான் தமிழம்மாக்காது. அதாவது இங்கே இருக்குது, இதை கொண்டு போய் என்னுடைய உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறமேல கொண்டு போய், அதாவது இந்த கஷ்டமெல்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்காக வேண்டி இது நான் என்னுடைய உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறம் இதை கொண்டு போய் திருப்பதி உண்டியில் சேர்த்துருங்கன்னு சொல்கிறது வாயளவில் மட்டும்தான் தமிழம்மா. ஆனால் மனசளவில் என்ன இருக்குன்னா, நான் விட்டுட்டு போகிற இந்த தாலியை கொண்டு போய் யாரோ ஒருத்தருக்கு நீ கொடுக்க போறேங்கிறது எனக்கு தெரியும். எப்படியோ ஒன்று என்கிட்ட இருந்து போனால் போதும், இது வேண்டாம் இனிமேல். எத்தனையோ ஏக்கத்தோட எத்தனையோ விஷயங்களுக்காக வேண்டி எல்லாத்தையும் மீறி நம்மளுடைய பிள்ளைகளோடு நம்ம நல்லா வருவோம் சொல்லிட்டு தான் வந்த கல்யாணம் பண்ணி திருமணம் நடந்து 2 வருஷத்துக்குள்ளேயே வீடை வாங்கணும், காரு வாங்கணும், எல்லாமே செஞ்சோம். ஆனால் இன்னைக்கு எதுவுமே என்கிட்ட இல்லாமல் இன்னைக்கு மறைமுகமாக நான் வாழ்கிற நிலைமைக்கு என்னை கொண்டு வந்து விட்டுட்டீங்க. எல்லாரும் சொன்னாங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தால் எல்லாரையும் எல்லா குடும்பத்தையும் காப்பாற்றலான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய ஒரு குடும்பத்தை உங்களால் காப்பாற்ற முடியலங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் இங்க? இல்லை சொன்னாதான் எத்தனை பேர் அதை ஆமான்னு சொல்ல முடியும்? யாருனாலும் முடியுமா? இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ மணி சேலரி நீங்கள் வாங்குறீங்கன்றத கூட என்கிட்ட சொல்ல மாட்டேன் சொல்லிட்டு வைராக்கியமாக நீங்களும் இருக்கீங்க. அதே போல் நானும் உங்களுடைய சம்பளத்தை கேட்க மாட்டேன், எவ்வளோ இருக்குன்னு நான் கேட்டுக்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லைன்ற வைராகியத்தோடு நானும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேங்கிறது தான் உண்மை. ஆனால் எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணத்தை நான் தான் வாங்கி அழிச்சுக்கிட்டு இருக்கேன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சதே எனக்கு இன்னைக்கு இல்லாமல், எனக்கு கண்ணுக்கு தெரியாமல், அதை கூட என் கண்ணில் காட்டாமல் கூட எல்லாத்தையுமே அழிச்சிட்டீங்க.
இன்னைக்கு நிர்கதியாக நான் நிற்கின்றேன். ஆனால் ஒரு நாள் வரும், இனிமேல் அதாவது இவ்வளவும் அழிஞ்ச பிறகுதான் எனக்கு புத்தியே வந்திருக்கு. இனிமேல் உங்களை நம்பி யூஸ் இல்லை எனக்கு. என்னுடைய 2 கையும் 2 கால்களுமே போதும், என்னுடைய பிள்ளைகளை கரையேற்றி விடுவேன் என்ற நம்பிக்கையில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு தமிழம்மா அந்த தாலியை கழட்டி அந்த உண்டியலில் போட்டு வைக்கிறாங்க நம்ம தமிழம்மா. அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறாங்க ரொம்ப அலட்சியமா, பாரு உனக்கு அதனுடைய மதிப்பு தெரியல, அதனால தான் நீ கழட்டி வைக்கிற சொல்லிட்டு திட்டுறாங்க. அப்போ மனசுக்குள்ள மறுபடியும் சொல்கிறாங்க, இந்த தாலி இன்னும் எவ்வளோ நேரம் கழித்து யார் கழுத்தில் கொண்டு போய் கட்டலான்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க, அதுக்கே உங்களுக்கு டைம் பத்தாது, அதனால் அது அங்கேயே இருக்கட்டும். இதை ஏற்றுக்கிற மனசு இப்போ எனக்கும் இல்லை, இதை போட்டுக்கிறதுக்கு என்னுடைய கழுத்தும் ஏங்கவில்லை. அந்த ஏங்கிய காலம் எல்லாம் இறந்து விட்டது, இறந்த காலமாகி விட்டது சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறமேலு இத்தனை கேள்விக்குறிகளும் தமிழம்மாவை வாட்டி வதைக்கிறது. அதாவது கெட்டது செய்கிறவங்க நடமாடுறாங்க எல்லாருக்கும் முன்னாடி, ஆனால் கஷ்டத்தை அனுபவிப்பவர்கள் ஓடி ஒழிந்து வாழ வேண்டிய நிலைமையில இருக்கும். பாத்தியா, அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா ஒரு ஆணாக பிறக்க வேண்டும். ஆணாக பிறந்தா அட்லீஸ்ட் அழும்போது கூட எல்லாரும் ஒரு யாரு பார்த்தாலும் அதில் 10 பேராச்சும் சொல்லுவாங்க, ஐயோ அந்த ஆம்பளை பாரு எப்படி அழறாங்க பாரு, பாவம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பெண் கத்தி கதறி அடித்து கொண்டு தலையில் அடித்துக்கிட்டு அழுதா கூட அவங்க சொல்லுவாங்க, என்ன பேயா பிடிச்சிருக்கு, இல்லை பைத்தியம் பிடிச்சிருக்கா அந்த பொம்பளைக்கு, ஏன் அப்படி அழறாவ, கொஞ்சம் கூட புத்தி இல்லை பாத்தியா சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. அதுக்காக வேண்டியாச்சும் அடுத்த ஜென்மோன்னு ஒன்று இருந்தால் ஒரு ஆணாக பிறக்க வேண்டும். அழகுலினா கூட பரவாயில்ல, ஒரு ஆண் என்ற பெயர் இருந்தால் போதும் சொல்லிட்டு தமிழம்மா நினச்சி அழுவதோடு அவங்க வீட்டுக்காரு ஒரு 2 வார்த்தை பேசினா 10 வார்த்தையை உதிர்க்கின்றாள். ஏன்னா அவள் ஒரே ரூமுக்குள்ளேயே இருக்கா இல்லையா, அதனால வேண்டி அவங்க வீட்டுக்காரர் என்ன பேசினாலும் சரியே நிறைய சண்டை போடுறா நம்ம தமிழம்மா. அந்த வெறுப்பு, அதாவது எப்படியெல்லாம் வாழலாம்னு நினச்சிட்டு வந்தோம், இன்னைக்கு யாருக்கும் தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேனேன்ற ஒரு வெறுப்பு தமிழம்மாக்குள்ள. அதனால வேண்டி அவங்க வீட்டுக்காரர்கிட்ட நிறைய சண்டை போடுறா தமிழம்மா. அதனால எப்போ நமக்கு வரும், எப்போ நம்மளுக்கு ஆர்டர் வரும், நம்ம எப்போ போவோம், எப்போ நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம எல்லாத்தையும் செய்ய முடியும், அவங்க கேட்குறதெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளால் செய்ய முடியும் சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே நிறைய கஷ்டத்தில் அவளுடைய மனம் வந்து அப்படியே குழம்பி போய் அது கோபமாக வெடிக்கிறது. அப்போ அந்த கோபத்தை வந்து அந்த குழந்தைங்க 2 பேரும் பார்க்குறாங்க இல்லையா? உடனே அந்த 2 குழந்தைங்களும் அவங்க அப்பாவை பிடிச்சிக்கிட்டு வாப்பா நம்ம வெளியில் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. அப்போ தமிழம்மாக்கு இன்னும் கோபம் வரும். பாத்தியா, இந்த ஆளை மாதிரி வளர்க்கக்கூடாதுன்னு நம்ம பிள்ளையன்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் இந்த பிள்ளைங்களுக்கு புரியலையே, அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லியும் புரிய வைக்க நம்மளால் முடியாதே. அப்படி சொல்லி புரிய வச்சாக்க அது தீய வழியில் கொண்டு போய் விட்டுட்டா என்ன பண்ணுறது, நம்ம அப்பா இப்படிப்பட்டவங்களான்னு சொல்லி யோசிச்சுட்டா என்ன பண்ணுறது, அதனால் வேண்டி எல்லாத்தையுமே நம்ம சகிச்சுக்கு தான் செய்யணும் சொல்லிட்டு குமரி குமரி அழறா நம்ம தமிழம்மா. அதுக்கு அப்புறமேலு நிறைய படிக்கவும் செய்கிறா நடுவில். அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அப்படியே நாட்களை வந்து ஒவ்வொரு நாட்களாக கடத்துகிறா நம்ம தமிழம்மா. அந்த நவகிரக சிலை இருக்கும் இல்லையா, 9 சிலை இருக்கும் இல்லையா, அந்த 9 ஊருக்கும் போகிறாங்க நம்ம தமிழம்மா. எல்லாரும் குடும்பத்தோடு சேர்ந்து போகிறாங்க. நான் போயிட்டு வர்றதுக்குள்ளே எப்போ வருவனோ தெரியாது இல்லை, அதனால் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். அந்த 9 நவகிரகத்தையும் நம்ம போய் சுற்றுறோம் இல்லையா, நம்மளுடைய தீங்கெல்லாம் கழியணுங்கிறதுக்காக நம்ம போய் சுற்றுறோமே, அந்த ஊருங்களுக்கே போய் அந்த ஒவ்வொரு கோயிலையுமே நம்ம சுற்றிட்டு வருவோம் சொல்லிட்டு தமிழம்மா சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அப்போ எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வராங்க. கன்னியாகுமரி வரைக்கும் என்னென்ன கோயில் இருக்கோ எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வராங்க. அப்படி போயிட்டு வரும்போது கடைசியாக ஒரு 4 months 5 months கழித்து தமிழம்மாவுக்கு ஆர்டர் வருது. வந்த உடனே அவங்களுக்கு ரொம்ப, அதாவது எல்லா இதுலேருந்தும் நம்ம விடுதலையாகி நம்ம போக போகிறோம் சொல்லிட்டு ஒரு சந்தோஷம். முதல் இது அவங்களுக்கு இருக்கிறது, மனசில் இருக்கிறது, அவங்க வீட்டுக்காரை விட்டுட்டு போனாவே நம்ம நல்லா இருப்போம் என்ற ஒரு நம்பிக்கை நம்ம தமிழம்மாக்கு கிடைக்கிது. இன்னொன்று ஒன்று அவங்க மனசில் தோன்றது என்னென்னா, நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம வீட்டுக்கார பிரிஞ்சு போயிட்டோன்னு சொன்னால் எல்லாருமே சொல்லுவாங்க, எவ்வளோ பேர்னாலும் பேசலாம், 1000 காரணங்களை சொல்லி எல்லாரும் பேசுவாங்க, எல்லாமே பரவாயில்ல. ஆனால் நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு மேரேஜ் ஆகும்போது ஐயோ நம்ம அம்மா அப்பா மாதிரி பிரிஞ்சு வாழக்கூடாது, பிரிஞ்சு வாழும்போது நிறைய கஷ்டத்தை அவங்க அனுபவிக்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா, அதனால் வேண்டி நாம் பிரியாமல் வாழணுங்கிற ஒன்று ஒரு நல்ல ஒரு கொள்கை அவங்க 2 பேருடைய மனசுலையும் பதிஞ்சிருங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம தமிழம்மாக்கு கிடைக்கிது. உடனே சரின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களுடைய நாட்களை கடத்துகிறாங்க. அப்போ திடீர்னு ஒரு நாள் ஆர்டர் வருது, இன்னும் ஒரு 10 நாளில் நீங்கள் கிளம்பலாம், எப்போ வேணாலும் நீங்கள் கிளம்பலாம் சொல்லிட்டு ஆர்டர் வருது. உடனே தமிழம்மா அழறாங்க அவங்க வீட்டுக்காரர்கிட்ட, இன்னும் ஏதாச்சும் பாக்கி இருக்கா, சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அவங்க வீட்டுக்காரரு, நீ சொல்கிறது எனக்கு புரியலையேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தமிழம்மா சொல்கிறாங்க, நடந்ததெல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும், இனிமேல் இந்த பிள்ளைங்களுக்கு பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஏன்னா இந்த பிள்ளைங்களுக்கு கூட நீங்கள் தான் இருக்கீங்க, கடைசி வரைக்கும் அவங்க கூடயே வச்சுக்கோங்க, யாருக்கிட்டேயும் அனுப்பிடாதீங்க இந்த குழந்தைங்கள, யாருமே நம்மளை போல் பார்த்துக்க மாட்டாங்க சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அந்த ரெண்டு குழந்தைங்களும் வலது கை பக்கம் ஒருத்தர், இடது கை பக்கம் ஒருத்தராக போய் அவங்க அப்பாவை பிடிச்சிக்கிட்டு, டேடி எங்கள் கூட இருக்க வரைக்கும் எங்களுக்கு கவலை இல்லை மம்மிம்மா, நீ பத்திரமா போயிட்டு வா, நீ போயிட்டு வரும்போது நிறைய சாக்லேட்டு கொண்டு வரணும் சரியா சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே தமிழம்மா, ஓகேம்மா நான் சாக்லேட் நிறையா கொண்டு வரேன் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறாங்க, என்னால் தான் போக முடியாது, என்னால் முடிஞ்சிச்சுன்னா உன்னை அனுப்ப மாட்டேன், ஏன்னா எனக்கு வெயில் தாங்காது, அதனால் வேண்டி தான் உனக்கு இந்த ஏற்பாடு பண்ணது, அதனால் நீ போய் நீ சம்பாதிச்சுட்டு இந்த காசெல்லாம் அனுப்பிச்சின்னா அந்த வீட்டையும் மீத்தரலாம், 3 லட்சத்துக்கு லீஸுக்கு விட்டுருக்கோம் இல்லை, அந்த வீட்டையும் மீத்தரலாம், அதுக்கப்புறம் நகைங்களெல்லாம் நம்ம அடகுல வச்சுருக்கோம்ல, எல்லா நகையும் மீட்டரலாம், அதுக்கப்புறம் நம்ம விற்ற காரை விட பெரிய காரை நம்ம வாங்கிக்கலாம், எல்லாருக்கும் முன்னாடி நல்ல வசதியோடு நம்மளால் வாழ முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தமிழ் அம்மா, நான் லீவில் வரும்போது மட்டும் என் கூட உங்களால் வாழ முடியும், வாழறேன்னு சொல்லிட்டு நடிப்பீங்க, மற்ற நேரமெல்லாம் யார் கூட இருக்கீங்கன்னு தெரியாது, இருந்தாலும் என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு அப்பான்ற முறையில் பார்த்துப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் பெண் விஷயத்தில் நீங்கள் கெட்டவங்களாக இருந்தாலும் பிள்ளைகளுடைய விஷயத்தில் ரெண்டு குழந்தைங்களையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்கிறது எனக்கு தெரியும், அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நான் விட்டுட்டு போகிறேன் சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. ஆனால் வெளியில் சொல்கிறதில்ல நம்ம தமிழம்மா. அதுக்கப்புறமேல அந்த 10 நாள் கழிஞ்ச உடனே அவங்க வெளிநாட்டும் கிளம்பி போயிடுறாங்க நம்ம தமிழம்மா. ஆனால் அவங்க வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறமேலு அந்த குழந்தைங்களுக்கு கூட வந்து அவங்க அப்பா இருக்கிறதில்ல, வீட்டில் வந்து கூட அந்த குழந்தைங்கக்கிட்ட தங்கறதில்ல. அந்த குழந்தைங்கள், அதாவது தமிழம்மா வந்து அந்த குழந்தைங்களை ஊருக்கு வெளிநாட்டுக்கு விட்டுட்டு போகும்போது கரெக்டாக அவங்களுடைய இடுப்பளவுக்கு தான் இருப்பாங்க. அதாவது பையன் 6th படிப்பாங்க, பொண்ணு வந்து செகண்ட் படிக்கிறாங்க. அப்போ அந்த வயசில் விட்டுட்டு போகிறாங்க இல்லையா? அதனால் வேண்டி அந்த ஸ்டேஜில் குழந்தைங்களுக்கு கூட நைட்டில் யாரும் இல்லைன்னு சொன்னால் அந்த குழந்தைங்க ரொம்ப பயப்படுவாங்க இல்லையா? அதனால் வேண்டி தமிழம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய அம்மா, அதாவது தன்னுடைய கணவருடைய அம்மாவை வர வச்சு கொஞ்ச நாள் பார்த்துக்கிறாங்க தன்னுடைய குழந்தைங்கள. அதுக்கப்புறம் அவங்க இல்லை என்னுடைய விவசாயம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமேலு தன்னுடைய அம்மாவை கூப்பிட்டு, அதாவது தன்னுடைய அம்மாவுக்கு ரொம்ப முடியாது, அதாவது ரொம்ப அதுதான் ஹார்ட் ஃபெயிலியரு இந்த மாதிரி நிறைய இது இருக்கும். இருந்தால் கூட அந்த அம்மா வந்து இங்கே பார்த்துப்பாங்க, தன்னுடைய குழந்தைங்களுக்கு காவல் இருப்பாங்க, சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. சில சமயத்தில் அப்பாவுக்கு அப்பா ரிட்டையர்ட் ஆகாமல், அதாவது ரிட்டையர்ட் ஆகிற ஸ்டேஜில் இருக்காங்க, வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வேண்டி அங்கேயும் தேவைப்படுறதுனால அம்மா வந்து அங்கே போவாங்க. அந்த சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆயமாவை வைப்பாங்க. மாசமான இவ்வளோ காசுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வைப்பாங்க. அதுக்கப்புறமேல அவங்க வீட்டுக்காருக்கு கால் பண்ணி கேட்பாங்க. அப்போ அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறாங்க, என்ன உன் பிள்ளைங்களுக்கு நான் வேலைக்காரனா சொல்லிட்டு கேட்குற தமிழம்மாவை பற்றி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
செவிலிய ஓர் வரம் இவளும் ஓர் வரம் வா செவிலி தாயம்மா. தமிழம்மா தமிழம்மா நோயென்று வந்தோர்க்கு நலம் காக்கும் தாயம்மா, நீ ஒரு செவிலி தாயம்மா. செவிலியர் மேத இவள் ஒரு பாத.